விருச்சிக ராசினருக்கு குரு வக்கர பலன்களை பார்க்க போகிறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்கரம் அடைகிறார். நான்கு மாதங்கள் வக்கரம் அடைந்திருப்பார். குரு வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு குரு வக்கரத்தினால் காதல் கசக்கும். உங்கள் தந்தை அல்லது இளைய சகோதரரின் மனைவிக்கு ஏற்படும் ஒரு அபாயம் தெய்வ அருளால் தடுக்கப்படும். உங்களுக்கு எதிரிகள் மற்றும் நோயால் ஏற்படவிருந்த ஒரு தீவினை தடுக்கப்படும். பூர்வீக இடத்தை விற்று தற்போதைய கடனை அடைப்பீர்கள். வாரிசுகளின் உயர் கல்வி அல்லது வேலை ஒரு தடையை எதிர்கொண்டு பின் நீங்கும். காதல் திருமணத்தை சற்று மன கஷ்டத்துடன் நடத்துவீர்கள். சினிமா கலைஞர்கள் தங்களுடன் வேலை செய்வோருடன் சிறிது மனத்தாங்கலை சந்திப்பர். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஓரளவு பூர்த்தியாகும். நல்ல நேரம் வந்துவிட்டது. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சம்பாதிக்கும் பணம் சேமிப்பாக உயரும். சிக்கனமாக இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்கலாகாது. சொத்து வசதி வாய்ப்பு பெருகும். வீட்டில் சுபகாரியம் நடைபெறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சுபகாரியம் நடைபெறும். பண வருமானத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். வரவேண்டிய பண பாக்கிகள் கைக்கு வரும். கடன்கள் அனைத்தும் அடைபடும். வியாழக்கிழமை குரு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. வக்கர பயிற்சி சாதகமான பலனை தான் தரும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அன்பு அதிகரிக்கும். வியாபாரத்திலும் லாபம் பெருகும். அறிவும் ஆற்றலும் உண்டாகும். நிர்வாக திறமையால் தொழிலில் வெற்றியும் பாராட்டும் வெகுமதிகளும் கிடைக்கும். சிலர் தொழில் சார்ந்து கொஞ்சம் கடன் வாங்கக்கூடும். காதலில் பிணக்கு ஏற்படும். தம்பதிகள் சற்று சண்டையை அனுபவித்து அதன் பின்பு மனமாறுவர். வாழ்க்கை துணை சற்று உடல் நலை குறைவை சந்திப்பார். கணவரால கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ சிறிது உடல்நல குறைவு உண்டாகும். வியாபார செழிப்பு எதிரிகளை குளறும். அதிகமாக பணம் சம்பாதித்தால் போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி உண்டாகும். மற்றவர்கள் தங்களை பார்த்து பொறாமை கொள்வர். உங்கள் வணிகத்தில் அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் அல்லது வீட்டில் அல்லது வியாபாரம் செய்யும் இடத்தில் சில பொருட்கள் காணாமல் திருடு போகக்கூடும். ஆகவே பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள்.
விலையுயர்ந்த பொருட்களை, செல்போன், லேப்டாப், பர்ஸ் போன்றவற்றை கவனமாக தாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் சகோதரர் மூலம் சிறு தொல்லை தங்களுக்கு உண்டு. தற்சமயம் குரு பகவான் விருச்சிக ராசினருக்கு ஏழில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக தங்கள் ராசியையே பார்க்கிறார். குரு ராசியை பார்ப்பது மிகவும் சிறப்பு. குரு வக்கரமானால் கூட ஒன்று பாதிப்பு ஒன்று கிடையாது. இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குருவின் அருளினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சேமிப்பு உயரும். பழைய கடன்களை தாங்கள் அடைக்கலாம். யாருக்கும் ஜாமீன் தரப்படாது. கோவிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள குரு நவகிரகத்தை வழிபட்டு குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் மூன்று நெய் தீபம் ஏற்றுங்கள். ஒன்று உங்களுக்காக, கணவருக்காக ஒன்று, பிறக்கும் குழந்தைக்காக ஒன்று. தட்சிணாமூர்த்திக்கு சாமந்தி பூ வாங்கி தரலாம். மத குருமார்களை வழிபடுங்கள். வயதில் மூத்தோர்களிடம் வாக்குவாதம் கூடாது குரு வக்கர காலத்தில். தற்சமயம் குரு ஏழிலிருந்து வக்கரமாகிறார். அஷ்டமத்தில் ராசிநாதன் செவ்வாய் இருக்கிறார். அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உடலில் பிபி உள்ளவர்கள் செக்கப் செய்து கொள்ள வேண்டும். சுகரை செக்கப் செய்து கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறார். அதை குரு பார்ப்பதால் அரசியல்வாதிகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கட்சிக்குள் நல்ல பதவிகள் கிடைக்கலாம். தங்களின் ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். சிலர் வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரலாம். தங்களுடைய அலைச்சலுக்கு ஏற்ற வருமானம் தங்களுக்கு ஒன்று. பிற மொழி மதத்தினர் தங்களுக்கு உதவி செய்வர். ஒரு நான்கு மாதங்களுக்கு மட்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். அதிக முதலீடுகள் வேண்டாம். மற்றபடி சென்னையில் உள்ளவர்கள் பாடி வல்லீஸ்வரரை வழிபடுங்கள். வசதி உள்ளவர்கள் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.